அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டோட முன்னணி நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி பெயரை வந்து அறிவிச்சிருக்காரு. அதாவது பல வருடங்களாகவே வந்து அரசியலுக்கு வரப்போகிறதா ஹிண்ட் கொடுத்துட்டே வந்தார். ஊர் மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிவே பண்ணிட்டோம், அவர் அரசியலுக்கு வரப்போகிறது உறுதி அப்படின்னு. ஆனால் எப்போன்னு தெரியல அப்படின்னு தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவரும் வந்துட்டு இப்போ பீக்கில் இருக்கார், ரஜினி மாதிரியே வந்துட்டு ஒரு படம் ஓடுறதுக்காக வந்து இவர் இந்த மாதிரி அரசியல் விஷயங்களை பேசி தன் படத்தை வந்துட்டு ஓட வைக்கிறதுக்காக பேசுகிறாருன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா கடைசி வரைக்கும் வர்றேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிடுவான்னு சொன்னாங்க. ஆனால் அவருடைய முடிவில் அவர் தெளிவாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதாவது தன் கெரியரோட பீக்கில் இருக்கும்போது ஒரு படத்துக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குற ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து நான் படம் நடிக்கலை அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கட்ஸ் வேணும். அதை இவர் எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்மளுடைய நோக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம யாருக்கும் சப்போர்ட் கொடுக்கல, ஆதரவு கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அது வந்து உங்கள் டிசிஷன் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம வந்து முழுசாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை வந்து தன் கட்சிக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கட்சியினுடைய கொடி, கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடுகள் அனைத்துமே வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பலதரப்பட்ட பேர் வந்து விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. முற்றிலுமாக வந்து சீமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர் நல்லா இருக்குது, நல்ல வேளை ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா அதில் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை இல்லாதது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பார்க்கும்போது கேட்கும்போதும் கொஞ்சம் நமக்கு சிரிப்பு வந்துச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் யார் வேணால் கட்சியை ஆரம்பிக்கலாம், இங்கே வந்து நல்லது பண்ணால் மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு பெரிய நஷ்டம்தான். அவர் அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு படம் நடித்தா கூட அவர் மட்டும் அவருக்கு மட்டுமே ஆயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட லாஸ் ஆகும். சினிமா துறைக்கும் வந்து லாஸ் இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. மற்றபடி நான் வாழ்த்துக்கள் கூறுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மொத்த மொத்தமாக வந்து அந்த அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும்போது ஊழலற்ற ஆட்சி கொடுக்கறதா என்னோடய நோக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழல் மலிந்த கட்சிகள் அதிகமாக இருக்காங்க, ஸோ இதுக்கெல்லாம் மாற்றாக வரணும்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இறுதியில் வந்துட்டு நான் இப்போ ஒரு கோட் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் ஒரு படம் முடிச்சதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியாக மாற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய நோக்கம், அதாவது நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தவரை, சாரி தமிழ்நாடுன்னு சொல்லணும் இல்லையா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு பார்த்து பார்த்து பழகி போயிட்டோம். இது வரைக்கும் நம்மளுடைய ந தமிழ்நாடு வந்து நல்ல ஆட்சியாளர்களால் தான் ஆளப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இன்னும் நம்ம அடுத்த ஒரு படி போக வேண்டியிருக்கு. ஸோ அதனால் நமக்கு வந்து புதுசாக ஒரு கட்சி வந்து ஆட்சி பிடிக்கணும் அப்படிங்கிறதுல நமக்கும் வந்து ஆசை இருக்குது. அது யார் வேணால் இருக்கலாம், இவங்க ரெண்டு பேர்த்த தவிர யார் வேணால் வரலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு விஜயும் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃபேஸு, ஏகப்பட்ட இடங்களில் நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க.
செலவு பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பேர்லாம் காசு செலவு பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இவர் தன்னுடைய காசுலாம் செலவு பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அவரும் வந்து நம் தமிழக அரசியலில் வந்து குதிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்க்கணும். ஸோ அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கடைசியாக வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதனுடைய ஸ்டேட்மெண்ட்டு, கொள்கை, கொடி, கோட்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வரும். ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.